Hi friends, welcome to Santhosh Vlog. இங்கே பாருங்கள், நம்ம எம் எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாலாம் இல்லைங்க, ஒரு காட்டு பகுதியில் இருக்கோம். இங்கே பார்த்துருங்க, எங்கள் கண்ணு கட்டின வரைக்கும் பாருங்க, வெறும் மலங்காடு தான். அதை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அப்படியே அது பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு, அது நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பெரிய ஒரு பிரிட்ஜ் இருக்குங்க. அதாவது அந்த அடியும் சொல்கிறது, அது கீழே பள்ளத்தாக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட சுமார் ஒரு எண்பது அடி இருக்கும் அந்த பள்ளத்தாக்கு. அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ரயில் வர டைம் ஆச்சு, வாங்க சீக்கிரம் கடந்து போயிடலாம். இங்கே பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய வீடு இருக்கும். அதாவது நிறைய வீடுன்னு வச்சுக்கோங்க, அங்கங்கே ஒரு வீடு இருக்குங்க. சாரி பாருங்கள், இங்கே பூ பூ அறுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வீடு. இங்கே பாருங்கள், அப்படி இந்த பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா பாருங்கள், அழகான தென்னை மரம். அந்த பக்கம் பாருங்கள் மலங்காடு, பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு பெரியவர் பாருங்கள், கண்ணு கண்ணு வந்து இன்னும் தலைமாலத்துக்குன்னு ஓடுறாரு கிடு கிடுன்னு. அது என்னன்னு தெரியல, விசித்திரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதாவது இது வந்து புதுசாக இருக்குங்க. அதாவது பிரிட்ஜி பக்கத்தில் இந்த மாதிரி கட்டை போட்டிருக்காங்க, அது என்னன்னே தெரியல. இது மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது நானும் இப்போ தான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் இந்த பார்த்ததே இல்லை இந்த மாதிரி. இங்கே பாருங்கள், நம்ம பிரிட்ஜு பக்கம் வந்துட்டோம். வாங்க அந்த பக்கம் தாவிடுவோம் சீக்கிரம், இல்லை ரயில் வந்துடும், அப்புறம் நம்மளை சட்னி வைக்கிறவங்க. பாருங்கள், இதாங்க பிரிட்ஜி, நம்ம வந்துட்டோங்க. பாருங்கள், இது ஒரு ரிவருங்க. அதாவது போர்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது ஒரு அடியில் ஒரு ஆறு. இந்த பள்ளத்தாக்கத்தை நான் போய் பார்த்து போய் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஓ my God, எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்குங்க சாமி. இது மேலே நடந்து போகிறோம், அதை பார்க்குறதுக்கே த்ரில்லிங்காக இருக்குது, பயமாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே விழுந்தோம்னா சட்னிங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஓ my God, இந்த பிரிட்ஜு மேலே நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இங்கே பாருங்கள், திடீர்னு ரயில் வந்துச்சுன்னு பாதியில் இறங்குறதுக்கு பாருங்கள் ஏணி கொடுத்துருக்காங்க. ஏணி கொடுத்து நம்ம சைடில் அந்த பக்கம் நிச்சுக்கலாம். அங்கே பாருங்கள், டக்குன்னு. ஆனால் இறங்குறதுக்கே பயமாக இருக்கும், கீழே விழுந்தோம்னா அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நம்ம பிரிட்ஜு இப்போ தாண்டுறதுக்கு பக்கம் வந்துட்டோம் பாருங்க. வாங்க சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக ஓடிடுவோம், ட்ரெயினுக்குன்னு வந்துச்சுன்னா அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ரயில் ஒரு டைம் ஆச்சு. வாங்க, அந்த எப்படி சொல்கிறது, இவ்வளோ ஒரு ஆபத்தான பள்ளத்தை எப்படி ரயில் கடந்து போகுது, அது கீழே எவ்வளோ ஒரு ஆழம் தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடி இருக்கும்.
எண்பது அடியில் கீழே நாம் விழுந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சட்னி ஆயிடுவோம். அதாவது உயிரே மிஞ்சாது, அந்த அளவுக்கு ஆழம். இங்கே பாருங்கள், அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா, அதை பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கு. இங்கே பாருங்க, மலங்காடு எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக அதனால் ஒரு நாள் அந்த மலங்காடு ஹைட்டு மேலே ஏறணும், அதை சொல்கிறத ட்ரை பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த பிரிட்ஜோட ஹைட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். அப்படியே சென்டரில் பாருங்கள், ஒரு தூண் பாருங்கள் எப்படி நிற்கிது பாருங்கள். இங்கே பாருங்கள், எங்கேருந்து எங்கேயோ காட்டு பகுதியிலேருந்து இங்கேயோ நடந்து வராரு, எங்கேருந்து வராருன்னு இவர் தெரியல, விசித்திரமாகவே இருக்கிறாரு பாருங்க. அது பாருங்க பாருங்க, அது கையை கட்டினு அது இந்த பள்ளத்தில் இறக்கத்தில் அது எங்கே கீழே கீழே விழுந்துட்டாரு, என்னத்துக்கு ஆகுறது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட், ரயில் ரயில் வந்துருச்சு, சாரி ரயில் வந்துருச்சு. இங்கே பாருங்க, ரயில் ஒரு சவுண்டு கேட்க உங்களுக்கு. வாங்க அது எப்படி வருதுன்னு பா. இங்கே பாருங்க, ரயில் வந்துருச்சு. அதாவது வெள்ளைக்காரன் கொடுத்த ரயில், வண்டி வண்டி வெள்ளைக்காரன் வண்டின்ற மாதிரி ரயில் வந்துருச்சு. இங்கே பாருங்க, நம்ம கீழே நினச்சிக்கலாம், அவன் ஹார்ன் அடிக்கிறான் பாருங்க. இல்லைன்னா அவன் சண்டைக்கு வந்தான் நிறுத்திடுவான், வண்டியை நிறுத்திடுவான். இங்கே பாருங்க, இப்போ அந்த பிரிட்ஜை கடக்க போகுது ரயிலு. இங்கே பாருங்க, இந்த அழகான காட்சி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, வேற லெவலாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது. இது அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ரயில் அங்கே போகுது பாருங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. அதுவும் அந்த ரயில் இப்படி இந்த பிரிட்ஜு மேலே போகிறதுக்கு பாருங்க, செம்மையாக இருக்குல்ல, வேற லெவலாக இருக்குது. பாருங்க, அவ்வளோதாங்க, ரயில் கிளம்பிடுச்சு பாருங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுல்ல, வேற லெவலாக இருக்குது. ரயில் போயிடுச்சு. இங்கே பாருங்க, அப்படியே நம்ம ரயில்வே ட்ராக் மேலே போயிட்டுருக்கோம். பக்கத்தில் பாருங்க, இது இதுக்காக இப்படி நோண்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சமீபத்தில் இங்கே முத்துமட்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் மண் சரிவு ஏற்பட்டுச்சு. மண் சரிவு ஏற்பட்டதுனால ரயில் வந்து தடம் புரண்டுருச்சுங்க. அது தடம் புரண்டுனா ஒரு ரெண்டு இது இன்ஜின் வந்து கீழே இறங்கிச்சு, அதாவது கட்டையை விட்டு கீழே இறங்கிச்சு, ரயில்வே ட்ராக்கை விட்டு. அதனால் வந்து இந்த ரொம்ப எப்படி சொல்கிறது, இந்த மலைப்பகுதி அடியோரம் ரயில்வே ட்ராக் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் பெரிய கல் பாறைலாம் இருந்ததுங்க. இந்த வாட்டி மழை பெஞ்சு சரியாமல் இருக்கிறதுக்காக இது பூரா பாருங்கள், ரயில்வே ட்ராக்கை அவர் க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரயில்வேக்காரன் பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணியிருக்கிறான் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ரயில்வே ரொம்ப பக்கத்துலேயே பாருங்கள், பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு அந்த இது மழை இருக்கிறதுனால சரிஞ்சிருக்கே வந்துடணும், ரயில்வே ட்ராக் வந்துடும்ன்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், க்ளீன் பண்ணி இட்டாச்சி விட்டு க்ளீன் பண்ணி அதெல்லாம் மேலே அப்ரூவ் படுத்துனாங்க. அது அந்த இது இது நடந்ததுக்கப்புறம் தான் அந்த வேலை நடந்தது, இல்லைன்னா அது நடந்திருக்காது. உங்களுக்கு இன்னும் த்ரில்லிங்காக இருந்திருக்கும். இங்கே மழை வந்து இன்னும் அடிவாரமாக இருந்தது. கண் கல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய கல்.
அந்த மாதிரி கல்லெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கல் சரிஞ்சு கீழே தான் வந்திருக்கும் மலை ஏறத்துக்கு. அதுவும் இப்போது சமீபத்தில் பெஞ்சிச்சு இல்லைங்களா ஒன் வீக்காக மழை, அந்த மலை ஏறத்துக்கெலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா கல் ரயில்வே ட்ராக்கில் தான் வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி எப்படியோ ஒன்று அப்ரூவ் படுத்திட்டாங்க. நல்ல விஷயந்தான். இங்கே பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பெரிய பெரிய ராட்சச பாறைலாம் பாருங்கள், அப்படி அப்புறப்படுத்தி பாருங்க, வெடி வச்சு பாருங்கள் அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. அது ரயில்வே ட்ராக் வராமல் இருக்கிறதுக்கு பெருசாக ஒரு பாதுகாப்பு பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயந்தான். எவ்வளோ மக்கள் போயிருக்காங்க, அதில் ரயில் பயணம் செய்கிறாங்க. அதனால் அது சேஃப்டிக்காக பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ரயில்வே ட்ராக் மேலே தான் போயிட்டுருக்கோம். அதுதான் ரயில் போயிடுச்சு, ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, அந்த காட்சி அழகாக, அந்த காட்சி செம செம்மையாக இருந்ததில்ல. வேலை இருக்குது பார்க்கும்போது, அதுவும் பக்கத்தில் ரயில் பார்க்கும்போதே வேலை இருக்குது. அதுவும் பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயும், அது நாம் பக்கத்துலேயும் அந்த வீடியோ எடுக்கும் போதும் வேற லெவலாக இருக்குது அந்த காட்சி நம்ம பார்க்கும்போது. இது வரைக்கும் நம்ம அப்படி ஒரு காட்சி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். எப்படி சொல்கிறது, சில குட்டீஸ் சில பெரியவங்களாம் வந்து ரயில்வே வந்து பெருசு தொலைவாக இருந்தால் பார்த்துருப்பீங்க. அது பக்கம் இருந்தாவே வச்சுக்கோங்க பயம், அப்படியே ஒரு பயம் நம்மளுக்குள்ளே அப்படின்ட்டுன்ற மாதிரி அது தொலைவாக தான் இருந்துச்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த வீ அந்த இதில் பார்க்கும்போது நான் பார்க்கும்போது எனக்கு எப்படி ஒரு உள்ள ஒரு சந்தோஷம், ஏன்னா ரயில் பக்கத்தில் பார்க்குறோமா அப்படின்னு செம்மையாக இருந்தது அந்த காட்சியை பார்க்குறதுக்கு. அதுவும் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள் கீழே. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் பக்கத்துலேயும் பாருங்க, பாருங்கள் அழகாக ஒரு வீடு பாருங்கள், சின்னதாக ஒரு வீடு. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் விவசாயம் தான், ஃபுல்லாக விவசாயம் தான். கண்ணு கட்டின வரைக்கும் இங்கெல்லாம் ரியல் எஸ்டேட் அந்த மாதிரிலாம் காட்சியெலாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா அங்கே வந்து விவசாயம் இல்லைன்னா வச்சுக்கோங்க, எங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. அந்த மாதிரி எல்லாமே விவசாயம் தான். அங்கே பாருங்கள், கீழே பாருங்கள் பயிர் போட்டிருக்காங்க, முன்னாடி ஏதோ நட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், பாருங்க அங்கேயோ ஒருத்தர் வேலை செய்கிறாங்க மாட்டேங்குது. வெள்ளையாக ஒரு துண்டு தெரியுது ஒரு காட்டில். உங்களுக்கு பார்த்தா தெரியும், தூரத்தில் இருக்கும்போது எனக்கு தெரியுது, அதாவது கேமராவில் அப்படி தெரியுது தொலைவாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ அழகான காட்சிங்க இது. அதாவது இந்த காலையில் இந்த காலையில் இவ்வளோ அழகான காட்சி பதிவு எடுக்கிறதுக்கு செம்மையாக இருக்குது, வேற லெவலாக இருக்குது. அதுவும் அமைதியாக இந்த காட்டு பகுதியில் பாருங்கள், மயக்க சத்துற இந்த குருவி, இந்த குயில்கள்லாம் கத்த ச சவுண்டு அது கேட்குறதுக்கு வேறு வேற லெவலாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காடு பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள் ரயில்வே ட்ராக்கு பின்னாடியும் பாருங்கள் விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். வா எல்லாம் பாருங்கள் ஓட்டி வச்சுருக்காங்க, ஏதோ நடத்துக்காக ஓட்டி வச்சுருக்காங்க மக்கள். அதுவும் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இங்கே பாருங்கள், இங்கேயும் பார்த்தீங்கன்னா விவசாயம் நடக்க போகுது. இங்கே பாருங்கள், நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரியுதா உங்களுக்கு? வாங்க நம்ம அதுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணி பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதாவது காடெல்லாம் ஓட்டி உழவு ஓட்டியிருக்காங்க இல்லையா, அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். சரிங்களா, இது பார்த்ததே இல்லை, இப்போ தான் நான் அதை பார்க்க போகிறேன். இங்கே பாருங்கள், எட்டா தாண்டி கல் பாருங்கள். ஓ my God, ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேலி போட்டாங்க. எப்படி சொல்கிறது, ஆடு மாடு எல்லாம் வந்துட்டு இங்கே பாருங்கள், மரத்தெல்லாம் வெட்டி இங்கே பாருங்கள், வேலி மாதிரி சைடு ஃபுல்லாக பாருங்கள் அடிச்சிருக்காங்க. நல்லா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஃபாரஸ்ட்டில் ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ளே பாருங்கள் விவசாயம். இங்கே பாருங்கள், நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். நோட் பண்ணி நல்லா பாருங்கள், தெரியும். பாருங்கள், புழுதி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், பாத்தி இதை தடுத்து விட்ருக்குறாங்க பாருங்கள். இதை நடுறதுக்காக தடுத்து விட்டுருக்குறாங்க, என்ன இதுக்குன்னு தெரியல. இங்கே பாருங்கள், மொத்தத்தில் ரெண்டு மூணு காடு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே அட்டை போட்டிருக்காங்க பாருங்கள். இது எப்படிங்க ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எப்படிங்க இது தெரியல எனக்கு. பட்டாக்கணம் வாங்கியிருப்பாங்களா இல்லை என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இருந்தாலும் விவசாயம் வாழட்டுங்க. இங்கே பாருங்க, ஆடுங்களாம் ஆடு மாடு இருக்கிறதுனால உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால சுற்றிலும் பாருங்கள், வேலி பாருங்கள். இது பாருங்கள், அப்படியே ஒப்ப பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். தலை நல்லா தெரியும், நோட் பண்ணிங்கன்னா தெரியும். சைடில் மட்டும் தடம் போது பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இதான் ஆவாரம் பூன்னு சொல்லுவாங்க. அது நிறையா யூஸ்லாம் உதவுது. என்ன யூஸ்ன்னு தெரியல. மறக்காமல் கேட் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாருங்கள் பிரண்டி செடி. இது வந்து பாருங்கள், இது இது வந்து இயற்கையானது தான். அந்த பிரண்டி செடி வந்து நம்ம நீங்களாம் வந்து டவுனில் வாங்குவீங்க காசு கொடுத்து. ஆனால் அங்கே பாருங்கள், பார்க்கும்போது தெரியுது இல்லைங்களா, இது வந்து இயற்கையோடைய அப்படியே வர்றது. எந்த ஒரு ரசாயனம் அந்த கெமிக்கலும் கிடையாது. இங்கே பாருங்கள், இதுதான் பிரண்டி செடின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த தழை நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த தழை பார்த்தீங்களா, இது சட்னிக்கும் இந்த பாரு தண்டு பாருங்கள். இது வந்து தோ ஓ இது உரிச்சிட்டு இது இது மட்டும் நல்லா சட்னி போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு, உடம்புக்கு நல்லது. இதில் நிறையா சத்து இருக்குது, புரத சத்து, நார் சத்து, அந்த மாதிரி சத்து இருக்குது. நல்லா தெரியும் பழகு. துளுத்து வருது பாருங்கள். அது ரெண்டு செடி பாருங்கள். ரெண்டு செடி இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த சட்னி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? மறக்காமல் அதோட டேஸ்ட்டும் சுவையும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே பார்த்துட்டு நம்ம ரயில் டெக் மறுபடியும் ரயில் டெக்கே வந்துட்டோம். அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லா வந்துட்டோம். மறுபடியும் உங்களுக்கு பாருங்கள், அந்த லாஸ்ட்டு அந்த பள்ளத்தாக்கு தெரியும் பார்த்தீங்களா, அதுதான் பிரிட்ஜு பக்கத்தில் நம்ம போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி ஒரு அறுபது அடி பிரிட்ஜு அப்படின்ட்டு த்ரில்லிங்கான ரயில் பயணம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது முழுக்க முழுக்க உண்மையானதான், எந்த ஒரு இதுவும் கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாள் அந்த அறுபது அடி பிரிட்ஜில் இருந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி, ஃபுல் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருப்பீங்க, இது வந்து இது அப்படி இப்படின்னு பேசியிருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம எப்பயுமே எடுத்து போகிற வீடியோ வந்து நேச்சுரலான வீடியோ. அதை வந்து எந்த வீடியோவும் உங்களை ஏமாத்துறதுக்காகவும் எந்த வீடியோவும் கிடையாது. ம அதில் நிறையா சப்போர்ட் பண்ணீங்க. எப்படி சொல்கிறது, நிறையா இளைஞர்கள், நிறையா தோழர்கள், நிறையா சொல்கிறது அண்ணன் அந்த மாதிரிலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ சப்போர்ட் நான் அந்த வீடியோவில் வரும் அப்படின்ட்டு. நீங்கள் நிறையா சப்ஸ்கிரைப்லாம் கொண்டு வந்தீங்க அந்த ஒரு வீடியோவில். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதே மாதிரி இந்த வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி சொல்கிறது, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஊக்கத்துவம் ஒவ்வொரு முக்கியத்துவம் தான் ஒரு சொல்கிறது எனக்கு ஒரு முக்கியத்துவம். அதாவது நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் ஒரு ஃபாலோஸ் தான் என்னுடைய ஊக்கத்துவம், என்னோடய முக்கியத்துவமே கண்டிப்பாக. அப்போ தான் என்னுடைய இன்னொரு வீடியோவுக்கு எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. கண்டிப்பாக உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களில் ஒருத்தனா, அதாவது உங்கள் வீட்டு பிள்ளையா இந்த இதே வீடியோ எப்படி சொல்கிறது பார்த்துட்டு லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாத்துக்கும் சொல்கிறதே தான், எதுவும் மாற்றி சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேறு அவ்வளோதான். இந்த ஏற்கனவே இந்த பிரிட்ஜு நம்மளை பார்த்துட்டோம். அவ்வளோதான். நம்ம நம்ம வேலையை பார்த்து நம்ம போக வேண்டியதான். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.